என்றும் சிரஞ்சீவி என அழைக்கப்படுகின்ற 8 பேரில் ஆஞ்சநேயரும் ஒருத்தர். ஆஞ்சநேயர் ஏன் என்றும் சிரஞ்சீவி அப்படின்ற வரத்தை சீதாதேவியிடம் பெற்றார், அதற்கு பின்னாடி இருக்கிற புராணம் என்ன அப்படின்னு இந்த சின்ன வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ராமனுடைய பட்டாபிஷேகம் நடந்து முடியுது. அது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் ஆஞ்சநேயருடைய முகத்தில் மட்டும் ஒரு விதமான வருத்தமும் சோகமும் இருக்குது. அவருடைய கனவுல தினமும் அவருடைய மூதாதையர்கள் ரொம்ப சோகமாக வந்ததை நினச்சி நினச்சி பார்த்து கவலையோடு இருக்கார். அப்போது வசிஷ்டரினுடைய மகன்கிட்ட போயிட்டு தனக்கு வரக்கூடிய அந்த கனவை பற்றி சொல்கிறாரு. அந்த கேட்டுட்ட வசிஷ்டருடைய மகன், அவங்க ரொம்ப பசியோடு இருப்பாங்க, அந்த பசியுடைய வெளிப்பாடை தான் அவங்க அப்படி காமிக்கிறாங்க, நீ உடனடியாக பித்ரு பூஜை பண்ணுன்னு சொல்கிறாரு. அதை நினச்சி உடனே ஆஞ்சநேயரும் பித்ருக்களுக்கான பூஜையை செய்து அவர்களுக்கு பிண்டம் வழங்குறாரு. அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்ட அவர்களுடைய மூதாதையர்கள், நீ இப்போது எங்களுக்கு பித்ரு கடன் செய்கிற மனமகிழ்ச்சியாக ஏற்றுக்கிறோம், ஆனால் உனக்கு அப்புறம் உன்னுடைய காலம் முடிந்ததுக்கப்புறம் எங்களுக்கு யார் இந்த பித்ரு கடனை செய்வாங்கன்னு அவங்க மூதாதையர் கேள்வி எழுப்புகிறாங்க. உடனடியாக இந்த கேள்வியை அனுமன் சீதையிடம் கேட்குறாரு. அதுக்கு சீதை, கவலை கொள்ளாதே, நீ உடனே போயிட்டு கிஷ்கிந்தையில் இருக்கக்கூடிய சுக்ரீவனிடம் சொல்லி பெண் பார்க்க சொல்லி திருமணத்துக்கு ஏற்பாடு செய்து ஒரு பெண்ணை அழைத்து கொண்டு இங்கே வா, நான் உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. கிஷ்கிந்தைக்கு தெற்கே உள்ள கீச்சட் அப்படின்ற நாட்டில் இருக்கக்கூடிய அரச குமாரியான சிலிம்பா என்பவளை பற்றி கூறி அவளை மணம் முடிக்க முயற்சி செய்கிறாரு. அனுமனும் அந்த நாட்டுக்கு புறப்பட்டு செல்கிறாரு. அவளை சிலிம்பாவிடம் அழைத்து சென்றார்கள் அரண்மனை காவலர்கள். அனுமன் அவளிடம் தான் வந்த விஷயத்தை சொல்கிறாரு. அவரை ஒரு முறை ஏற இறங்க பார்க்குற சிலிம்பா அவரை பற்றி தகவல்களை எல்லாம் அவர் வாயிலாகவே கேட்டு தெரிஞ்சுக்கிறார். பின்னர் காதல் தத்துவத்தை பற்றி எவ்வளவு தெரியும், ஒரு முத்து மாலைக்கு நான் ஆசைப்பட்டால் அதை எப்படி கொண்டு வந்து தருவீங்க, கோபம் கொண்டு நான் சாப்பிட மறுத்தா என்ன செய்வீங்க, இது மாதிரி எல்லா கேள்வியும் கேட்குறா. அது எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறாரு ஆஞ்சநேயர். காதல் தத்துவம் பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, நான் அதை சுக்ரீவன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். முத்து மாலை வேணும்னா நான் சீதாதேவியிடம் கேட்டு வாங்கி தருவேன். நீ கோவப்பட்டு சாப்பிடாம இருந்தால் என்னுடைய இரும்பு போன்ற விரல்களால் உனக்கு ஊட்டி விடுவேன். ஆகையால் காலதாமதம் செய்யாமல் என் கூட அயோத்திக்கு வா, உனக்காக சீதாதேவி காத்துட்ருக்காங்கன்னு சொல்கிறாரு. சிலிம்பாவோ ஒரு சிரிப்பை உதித்து விட்டு, உனக்கு காதல்னா என்னன்னே தெரியல, போய் சுக்ரீவனை அனுப்புன்னு அவமானப்படுத்துகிறா. கோபம் கொண்ட அனுமான் சிலிம்பாவை நோக்கி முன்னேறுறான். அந்த சிலிம்பாவினுடைய வீரர்கள் அனுமனை பிடித்து கட்டி போடுறாங்க.
உடனே அனுமன் அங்கே இருந்தே ராமனுடைய நாமங்களை தியானிக்க ஆரம்பிக்கிறார். அப்போது அவரை கட்டியிருந்த கட்டுக்கள் தளருது. உடம்பு இமயம் போல பிரம்மாண்டமாக வளருது. அப்படியே தாவிய அனுமன் சிலிம்பாவினுடைய தலைமுடியை பற்றியபடி ஆகாயத்தில் எழுந்து பறக்க தொடங்குறான். அந்த நேரம் அட ஆஞ்சநேயரின் பிரம்மச்சரிய விரதம் முடிய போகுது அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. சிலிம்பா கெஞ்சரா, தன்னை மன்னித்து விடுமாறு கேட்குறா. ஆஞ்சநேயரின் பிடி தளரவே இல்லை. வெகு வேகமாக ஆஞ்சநேயர் போய் கொண்டிருக்கும் பொழுது துங்கபத்ரா நதியில் சுக்ரீவன் தன் மனைவியோட நீராடி கொண்டிருக்கிறான். அந்த நேரத்தில் சிலிம்பாவை ஆகாயத்திலிருந்து சுக்ரீவன் தோள்களில் விழும்படியாக உதறிவிட்டு வேகமாக பறந்து போகிறான். அயோத்திக்கு வெறுங்கையோட திரும்பி போன அனுமனை பார்த்து சீதாதேவி வியந்தார். ஆஞ்சநேயா என்ன ஆயிடுச்சு, பெண் எங்கே என கேட்குறா. ஆஞ்சநேயர் தலையை குனிந்தபடி, பறந்து விரிந்த இந்த உலகில் தெய்வம் எனக்கு மட்டும் மிகவும் குறுகிய இதயத்தை கொடுத்துருக்காங்க. அந்த இதயம் முழுவதும் நீங்களும் ராமச்சந்திரமூர்த்தி மட்டுமே தான் இருக்கீங்க, வேறு யாருக்குமே இடமில்லைன்னு சொல்கிறா. அன்னையே, பித்ருக்களின் கடனை அடைப்பதற்காக நான் எப்பொழுதும் சிரஞ்சீவியாக இருக்கிற வரத்தை மட்டும் எனக்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க. உடனடியாக சீதாதேவி மனம் முகர்ந்து அப்படியே உன் விருப்பப்படி நடக்கட்டும்னு அவருக்கு வரம் வழங்குறாங்க. அதை கேட்டு மகிழ்ந்த ஆஞ்சநேயர் கைகளை உயரிய தூக்கியபடி ஜெய் சீதாராம்னு முழங்கினார்.
இப்படி என்றும் சஞ்சீவியாக வரம் பெற்ற அனுமன் அவதரித்த நாள் இன்று அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடப்படுது. மார்கழி மாதம் அமாவாசை திதி அன்று மூலம் நட்சத்திரமும் ஒன்றாக சேரும் நாளில் அனுமன் அவதரித்தார்.
அனுமன் அப்படின்னாலே மகா பராக்கிரமம் மிக்கவர். ஆனால் அவர் தன்னை ஒரு ராம பக்தன் என்று சொல்வதில் தான் மிகவும் மகிழ்ச்சி அடைவார். வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடியவர் ஆஞ்சநேயர். அதனால தான் அவரை ஜெய் அனுமான் அப்படின்னு அழைக்கிறோம். ஜெயிக்க வைக்கும் அனுமான் அப்படின்னு அதுக்கு பொருள். அனுமனுக்கு வெண்ணெய் காப்பு சாத்தி வேண்டிக் கொண்டாலோ, வெற்றிலை மாலை அணிவித்து பிரார்த்தனை செய்து கொண்டாலோ, நம்ம எந்த காரியத்தை நினச்சி செய்கிறோமோ அந்த காரியத்தில் ஜெயம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. வெற்றிலை மாலை சமர்ப்பிக்கும் பொழுது அதனுடைய எண்ணிக்கை 2, 4, 6, 8 அப்படின்னு ரெட்டப்படையில் இருக்கலாம். அதுக்கு உள்ளே வைக்கக்கூடிய பாக்குடைய எண்ணிக்கை ஒற்றைப்படையில் இருக்கணும்னு சொல்லப்படுது.
அதே போல் வெற்றிலையானது வெள்ளை வெற்றிலையாக தான் இருக்க வேண்டும், கருப்பு வெற்றிலை இருக்கக்கூடாது.
முடிந்தால் இந்த நாளில் வெற்றிலை மாலை சாற்றி நம் வெற்றிக்கு வழிவகுத்து கொள்வோம். வீடியோவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி.